அனைவருக்கும் கருவூர் விஜயலட்சுமி கிருஷ்ணமூர்த்தியின் பணிவான வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவுல இப்போ காரைக்காலில் சமீபமாக நடந்த மாங்கனி திருவிழாவினுடைய அற்புத நிகழ்வை பற்றியும் அதே போல காரைக்கால் அம்மையாரினுடைய வாழ்க்கை வரலாற்று சிறப்பும் என்ன அப்படிங்கறத இந்த பதிவுல பார்க்க இருக்கோம். அதாவது புதுச்சேரி பக்கத்துல அந்த கடலோர பகுதிகளில் காரை வனம் என்று அந்த காலத்துல சொன்ன காரைக்கால் அப்படின்னு இன்னைக்கு நம்ம சொல்லக்கூடிய ஊர்ல வணிக குலத்துல வணிக நிறுவனங்களுக்கு எல்லாத்துக்கும் தலைவராக இருந்த தனதத்தன் மற்றும் தர்மவதி அப்படிங்கிற தம்பதியினருக்கு புனிதவதி அப்படின்னு ஒரு பெண் குழந்தை பிறக்கிறாங்க. அந்த குழந்தைக்கு புனிதவதி அப்படின்னு பேர் வைக்கிறாங்க. அந்த குழந்தை ஒரே குழந்தை அப்படிங்கிறதுனால நல்லா அவங்க அப்பா சரி அவங்க அம்மாவும் சரி ரொம்ப சீரும் சிறப்புமாக அந்த குழந்தையை வளர்க்குறாங்க. குழந்தையும் ரொம்ப அழகாகவும் அறிவாகவும் ரொம்ப திறன்படவும் ஞானமும் ஒழுக்கமும் இப்படி எல்லா வகையிலும் அந்த குழந்தை சிறந்து விளங்குகிறது. அது மட்டும் இல்லாம சின்ன வயதுல இருந்தே அது வந்து சிவபெருமானின் மீது மிகுந்த ஈடுபாடு உண்டு. தினமும் ஆலயம் செல்வது, அதே மாதிரி தனக்கென்று ஒரு லிங்கம் வைத்து சிவபூஜை செய்வது அப்படிங்கிற அளவுக்கு நித்தியப்படியே வந்து சிவபெருமானை அனுதினம் பூஜித்து ஒரு நல்ல ஒரு பெண் குழந்தையாக வளர்ந்து வருகிறது. பருவத்தை அடைந்த புனிதவதியாருக்கு தனது பெற்றோர்கள் திருமணம் செய்யணும் அப்படின்னு வந்து முடிவு செய்யறாங்க. சோ அருகில இருக்க நாகப்பட்டினம் அப்படிங்கிற அந்த ஊர்ல இருக்கக்கூடிய ஒரு நீதிபதியாக இருந்தவருடைய மகனுக்கு வந்து, அதாவது பரமதத்தனுக்கு இந்த புனிதவதியார திருமணம் நிச்சயிக்கப்பட்டு திருமணம் பேசி முடிக்கிறாங்க. திருமணமும் நல்லபடியா இறையருளால நிறைவேறியது. அதுக்கப்புறம் இவங்களுடைய இல்லறமும் திருமணத்திற்கு பிறகு மிகச்சிறந்த முறையில் நிகழுது. பரமதத்தனுக்கு காரைக்கால் அம்மையார் அளவுக்கு அந்த இறை வழிபாட்டுல பெரிய பெரிய நம்பிக்கை அப்படிங்கிறது இல்லை. ஆனா தன்னுடைய மனைவியினுடைய அந்த நம்பிக்கையை அவர் வந்து குலைக்கல. அதனால அவர் அவருடைய வணிகம் சார்ந்த விஷயங்கள்ல அவரோட கவனம் செலுத்துறது. இதே மாதிரி அம்மையாரும் வந்து அவங்க சிவபூஜைக்கு அவர் ஈடு, அதாவது இடையூறோ அது மாதிரி எதுவும் செய்ய மாட்டாங்க. இருவருமே அவங்கவுங்க தன்மையில வந்து வலுவாது உறுதியாக நின்று அதே சமயத்துல இந்த அம்மாவும் தன்னுடைய கணவனுக்கு செய்ய வேண்டிய பணிவிடைகளும் சிறப்பாக செய்தாங்க. அந்த கணவனும் இந்த அம்மாவை நல்லபடியாக பார்த்துக்கொண்டு நல்ல அற்புதமாக இல்லறம் அப்படிங்கிறது நடந்து வருது. இது ஒரு ஆனி மாதத்துல வந்து இந்த ஆனி பௌர்ணமி வருது இல்லையா, குரு பௌர்ணமி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பௌர்ணமி தினத்து வரும்பொழுது அம்மையார் வந்து அவருடைய பெருமையை உலகறிய செய்யணும்னு சிவபெருமான் முடிவு பண்ணி சிவபெருமான் வரார். எப்படி வரார் அப்படின்னா ஒரு வயதான அடியவர் கோலத்துல வரார். அப்படி வரணும் அப்படின்னு அவர் முடிவு பண்ணிட்டார். சோ அதனால அவர் வந்து கிளம்புறாரு அங்கிருந்து. அந்த நாள்ல இங்க வந்து பரமதத்தனுக்கும் வந்து கூட துணையா வணிகம் செய்யற ஒரு வியாபாரி அவர் வந்து தன்னோட தோட்டத்துல ஒரு அற்புதமான மாங்கனி, அது ரொம்ப ரேரான ஒரு ஜாதி மாங்கனி, டேஸ்ட்டும் நல்லா இருக்கும்னு சொல்லி 2 மாங்கனியை கொண்டு வந்து கொடுக்குறாரு சாப்பிட்றதுக்கு. ஸோ லஞ்சுக்கு போகும்போது சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லி பரமதத்தனும் தன்னுடைய வேலையாள் கிட்ட கொடுத்து இது வந்து அம்மா கிட்ட கொடுத்துருங்க வீட்டில் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ வேலையாள் முதல்ல வந்து இந்த மாங்கனியை காரைக்கால் அம்மையாரிடம் கொடுக்குறாங்க. அம்மையாரும் வந்து கணவர் வந்து சாப்பிடணும்னு சொல்லிட்டு விருந்து சமைச்சுக்கிட்டு இருக்காங்க. எப்பயுமே நல்ல அறுசுவை விருந்து மாதிரி அந்த அம்மா சமைப்பாங்க. ஸோ அதனால அவங்க வந்து சமைச்சிட்டு இருக்காங்க. இந்த வேளையில சிவபெருமான் ஒரு நல்ல முதிர்ந்த அடியவர் கோலத்துல அவர் ஒரு வீட்டுக்கு வந்து, அம்மா எனக்கு பசியா இருக்கு, எனக்கு வந்து ஏதாவது சாப்பிட தரீங்களா அப்படின்னு கேட்கிறார். அப்போ இந்த அம்மா சமையலும் முழுமையா முடிக்கல, ஆரம்பிக்கல, நடந்துட்டு இருக்கு. ஸோ அரைகுறையா சமையல் இருக்கும்போது என்னத்தை கொடுக்கறது அப்படிங்கிற ஒரு கேள்வி. கணவரும் இன்னும் வீட்டுக்கு வரல. கணவருக்கு முதல்ல பரிமாறிட்டு தான் வெளியில யாருக்கா இருந்தாலும் வீட்டு ஆளுங்களுக்கு முதல்ல பரிமாறிட்டு தான் அதுக்கப்புறம் வெளியாளுங்களுக்கு கொடுக்கறதுன்னு அந்த காலத்து பெண்கள் அது ரொம்ப தெளிவா பண்ணக்கூடிய ஒரு விஷயம். அப்போ என்ன பண்றது அப்படின்னு அம்மா யோசிக்கிறாங்க. உடனே வந்து இருங்கய்யா வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் வீட்டுல தயிர் சாதம் வந்து ரெடி பண்ணி அதை எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டு தொட்டுக்க வந்து இந்த பரமதத்தனுடைய வேலையாள் கொடுத்த மாங்கனியை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அதுல ஒரு மாங்கனியை கொடுக்குறாங்க. இவரும் பெரியவரும் வந்து தெளிவா ரொம்ப நிறைவாக அந்த தயிர் சாதத்தை ரசித்து சாப்பிட்டு அதுக்கப்புறம் அந்த மாங்கனியையும் சாப்பிட்டு மனசார வந்து அந்த புனிதவதியாரை வந்து வாழ்த்திட்டு அவர் வந்து மறைஞ்சிடறாரு. அப்புறம் இவர் சென்ற கொஞ்ச நேரத்துக்குள்ளாரையே வந்து பரமதத்தனும் வராங்க. வந்ததுக்கு அப்புறம் பரமதத்தனுக்கு அதுக்குள்ள அம்மா சமையலும் முடிச்சுட்டாங்க. ஸோ அதனால வந்து பரமதத்தனுக்கு உணவை பரிமாறுறாங்க அம்மா. அப்படி பரிமாறிட்டு இருக்கும்போது நான் ஒரு மாங்கனி கொடுத்தனே, அந்த மாங்கனி எனக்கு வந்து கொண்டு வந்து வை அப்படிங்கும்போது ஒரு மாங்கனியை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அதனோட சுவை ரொம்ப இவருக்கு பிடித்ததுனால இன்னொரு மாம்பழமும் இருக்கும்ல, அதையும் கொண்டு வந்து கொடு அப்படிங்கிறாங்க. அதையும் கொண்டு வந்து கொடுன்னா புனிதவதியாருக்கு ஒண்ணுமே பண்ண முடியல. ஏன்னா கணவர் கொடுத்தது அவர் சாப்பிடறதுக்கு இல்லாம அவருடைய அனுமதியும் இல்லாம வெளியில கொடுத்தாச்சு. இப்ப அவர் கேட்கிறாரு, அவருக்கு உணவு அளிக்கிறதுக்கு கொடுக்கணும் இல்லையா அப்படிங்கிற மாதிரி ஒரு தர்ம சங்கடம் வந்துருது. நேர சிவபெருமான் தன் பூஜை அறையில வைக்கிற தன்னோட ஆத்மலிங்கத்திட்ட போய் கேட்கறாங்க. எனக்கு வந்து இப்ப இருந்த ரெண்டு மாங்கனியில ஒண்ணு நான் அடியவருக்கு கொடுத்துட்டேனே, இப்ப இன்னொன்னு என் கணவர் இன்னொன்னு வேணும்னு கேட்கிறாரே, நான் எங்க போறது, சிவனே எனக்கு நீ தான் அந்த மாங்கனியை கொடுக்கணும் அப்படின்னு முழு நம்பிக்கையோட சிவபெருமான்ட்ட இதை நான் கொடுக்கலன்னா நான் வந்து என்னோட தர்மத்தை மீறின மாதிரி ஆயிடுமேங்கிற மாதிரி ரொம்ப மனசு விரும்பி அந்த சிவபெருமான்ட்ட கேட்கறாங்க. பெருமான் உடனே ஒரு மாங்கனியை கொடுத்துறாரு. கொடுத்தோன்னா அந்த மாங்கனியை மிகுந்த மகிழ்ச்சியோட வந்து அந்த கணவருக்கு அதை பரிமாறி, கணவர் சிவபெருமான் கொடுத்த மாங்கனியை சாப்பிட்றத ரொம்ப ரசிச்சு, எவ்வளவு பெரிய பாக்கியம் இல்லையா அது, அதை ரசிச்சு அந்த அம்மா வந்து பாக்குறாங்க, ஆனந்தத்துல நிக்கிறாங்க. அப்போ இவருக்கு அந்த மாங்கனி ரொம்ப சுவையா இருக்கு. அப்போ ஒரு ஜாதி மாங்கனியா இருந்ததுன்னா ஒரே மாதிரி தானே சுவை இருக்கும், இது மட்டும் எப்படி இதை விட ரொம்ப அபரிவிதமான சுவையா இருக்கு, இது நான் கொடுத்த மாம்பழம் இல்ல, என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அப்புறம் திலகவதியாரும் சாரி புனிதவதியாரும் வந்து உண்மையை சொல்லிடுறாங்க. இல்ல இது நான் கொடுத்த, நீங்க வந்து வேலையாள்கிட்ட கொடுத்து விட்ட மாம்பழம் இல்ல, அதுல ஒரு அடியவர் வந்தாரு, அவருக்கு நான் உணவு படைக்கும் போது ஒரு மாங்கனியை கொடுத்துட்டேன், இந்த மாம்பழம் சிவபெருமான் எனக்கு கொடுத்தது, அதைத்தான் நீங்க சாப்பிடுறீங்க அப்படின்னு உடனே இவருக்கு வந்து இவரோட கணவருக்கு வந்து ரொம்ப ஷாக் ஆயிடுது. இது சிவபெருமான் கொடுத்த மாம்பழமா, அது எப்படி கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. என்னால நம்ப முடியலன்னு. நிஜமா சிவபெருமான் தான் கொடுத்தாரு அப்படின்னு காரைக்காலம்மையாரும் சொல்றாங்க. அப்போனா நிஜமும் சிவபெருமான் கொடுக்குறாருன்னா இப்ப எங்க என் கண்ணு முன்னாடி ஒண்ணு திருப்பியும் அந்த மாம்பழத்தை கொடுக்க வை பார்க்கலாம், அப்போ நான் அந்த மாம்பழம் திரும்பி வந்து அதை நான் பார்த்துட்டேன்னா நான் நம்புவேன், அதனால இப்ப மீண்டும் கொடுக்க சொல்லணும், இறைவன் அப்படியெல்லாம் சோதிக்க கூடாது அப்படின்னு அம்மாவும் எடுத்து சொல்றாங்க. அதெல்லாம் முடியவே முடியாது, நீ சொல்றதை நான் நம்ப மாட்டேன், எனக்கு மீண்டும் மாம்பழத்தை குடு அப்படின்னு கேட்க சொல்றாரு. இந்த அம்மாவும் போய் மீண்டும் சிவபெருமான்ட்ட, அப்பா நீ இதுக்கு முன்னாடி கொடுத்த மாம்பழம் கூட பெருசு இல்லை, இப்ப நீ கொடுக்கணும், இந்த மாம்பழம் தான் வந்து அவரை உன் அடியவராகவும் வழிபடாமையே இறை வழிபாடே இல்லாத கணவரை வழிபாட்டுக்கு கொண்டு வரதுக்கு இது ஒரு உகந்ததாக இருக்கும், அதனால இப்ப நீ கொடுக்குற மாம்பழம் தான் ரொம்ப முக்கியமான ஒரு தருணம், அதனால இறைவா நீ எனக்கு மீண்டும் ஒரு மாம்பழத்தை தா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. மீண்டும் மாம்பழம் பெருமான் வந்து கொடுத்துறாரு. அந்த அம்மா உடனே அந்த கையில வாங்கிட்டு சந்தோஷமா போய் தன் கணவர்கிட்ட கொடுக்குறாங்க. கணவருக்கு மிகுந்த அதிர்ச்சி, என்னடா இது, இந்த அம்மா போய் பேசுறாங்க, அந்த லிங்கம் முன்னாடி நின்று பேசுறாங்க, கையிலையும் மாம்பழம் கிடைக்குதே அப்படிங்கிற மாதிரி இதெல்லாம் கண்ணில் பார்த்து ஒரு என்னமோ ஒரு அதிர்ச்சியா, ஒரு பேயை பார்த்தா என்ன ஒரு அதிர்ச்சி இருக்கும் இல்லையா, திடீர்னு ஒரு ஷாக்கா என்னமோ இருக்கணும் இல்லையா, அந்த மாதிரி ரொம்ப அதிர்வுக்கு உள்ளாகிறார் பரமதத்தன்.
உடனே வந்து நீ மனித பிறவியே இல்லை அப்படின்னு சொல்லி அந்த பழத்தை அப்படி கையில வாங்கி பார்த்த உடனே அந்த மாம்பழம் வந்து மறைஞ்சிருது. அப்ப மாம்பழம் என்ன மறைஞ்சிருச்சு அப்படிங்கும்போது நீங்க பார்க்கணும் தானே சொன்னீங்க, அதனால பெருமான் வந்து மீண்டும் கொடுத்தார், நீங்க பார்த்துட்டீங்க, அதனால மாம்பழம் மறைஞ்சிருச்சு. நீங்க சாப்பிடணும்னு கேட்டிருந்தீங்கன்னா அவர் கொடுத்திருப்பாரு, மீண்டும் நீங்க அந்த மாம்பழம் சாப்பிட்டுருக்கலாம். ஆனா நீங்க ரொம்ப பாக்கியசாலி, பெருமான் கொடுத்த மாம்பழத்தை நீங்க சாப்பிட்டுருக்கீங்க அப்படின்னு சொல்லி அம்மா ரொம்ப சந்தோஷத்துல சொல்றாங்க. இது அவரால் இயல்பு நிலையில அந்த அம்மாவை அவரால் தன்னுடைய மனைவியா அவரால் பார்க்க முடியல. அதனால வந்து நீ வந்து தெய்வீக பெண், நீ சாதாரண மானிட பெண்ணே இல்ல, நீ எங்க குலத்தை காக்குற குலதெய்வத்துக்கு சமமா நீ இருக்க, அதனால நீ வந்து உன்னை நான் எப்படி நான் இனிமே மனைவியா நான் வந்து நினைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி அவர் அதிர்ந்து போய் அவர் அன்று இரவே வந்து வீட்டை விட்டு கிளம்பிடுறாரு. இவர் எங்க போனாரு என்ன ஆனாருங்கிற எந்த தகவலும் தெரியல. அதுக்கப்புறம் வந்து ரீசெண்டா ஒரு குறிப்பிட்ட ஆண்டுகள் கழிஞ்ச பிறகு அவங்களுக்கு வந்து மதுரையில அவர் வந்து இருக்காரு அப்படிங்கிற செய்தி தெரிஞ்சு குடும்பத்தோட போறாங்க. பார்த்தா அவர் வந்து வேற ஒரு பெண்ணை திருமணம் செய்து ஒரு பெண் குழந்தைக்கும் தகப்பனாகி அந்த பெண் குழந்தைக்கு புனிதவதி அப்படின்னு பேர் வச்சிருக்காரு. அப்போ பேர் வச்சோன்னா இதை வந்து இவங்க ஃபேமிலியும் அம்மையாரும் நேர்ல பார்க்கும்போது எவ்வளவு ஒரு அதிர்வாக இருக்கும் இல்லையா? இந்த அம்மா தன் கணவர் மீண்டும் வருவார்னு நம்பிக்கையில இருக்கு. ஆனா அவர் என்னடானா போய் வேற கல்யாணமும் பண்ணி குழந்தைய பெத்துட்டு அவர் வாழ்ந்துட்டு இருக்காரு. எந்த தகவலும் இங்க வந்து சொல்லவே இல்லை. அப்போ இந்த காதலனோ காதலியோ அந்த பெயரை வந்து தன் முதல் குழந்தைக்கு சூட்டுறது அப்படிங்கிற அந்த ட்ரெண்டிங் வந்து முதல்ல ஆரம்பிச்சதே பரமதத்தன் அப்படிங்கிற மாதிரி கூட நம்ம நினைக்கலாம் இதுல. அப்போ அவங்க வந்து உடனே இந்த அம்மா வந்ததை பார்த்தோன்னே அவருக்கு அவர் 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 வந்து என்ன நினைக்கிறாருன்னா, தன்னுடைய மனைவி வந்து தெய்வ பிறவி அப்படின்னும் குல தெய்வம் போல குலத்தை காக்க வந்து பெண் தெய்வமாக அவர் பார்க்கிறாரு. அதனால அவர் மீண்டும் வந்து தன் மனைவி இப்ப இரண்டாவதா கல்யாணம் பண்ண மனைவியையும் தன்னோட குழந்தையையும் கூட்டிட்டு வந்துட்டு முழுமையாக இதை நம்ம குலத்துக்கே வந்து பெருமை சேர்க்கறதுக்காக வந்த பெண் தெய்வத்துக்கு நிகர்வங்க, இவங்க கிட்ட நம்ம வணங்கி ஆசி பெறணும் அப்படின்னு சொல்லி என்டையர் ஃபேமிலியே அம்மையாருடைய காலில் விழுந்துடுறாங்க. இது காரைக்கால் அம்மையாரால ஏத்துக்கவே முடியல. எப்படி இவங்க வந்து சடனா காலில் விழலாம் அப்படிங்கிறது ரொம்ப ஷாக்கா இந்த அம்மாக்கு இருக்கு. அப்ப ஏற்கனவே கணவன் மறுமணம் செய்து பெண் குழந்தைக்கு தகப்பனானதே ஒரு ஷாக் அந்த அம்மாக்கு. பத்தாவதுக்கு தன் காலிலேயே தன் கணவன் விழுவது அப்படிங்கிறது வந்து அந்த அம்மாவால ஏத்துக்கவே முடியல. உடனே அந்த அம்மா சிவபெருமான, இதுக்கு மேல என்னுடைய அழகும் என்னுடைய வயதும் இளமையும் வந்து என் கணவருக்கே பயன்படலை அப்படிங்கும்போது இனிமே எனக்கு எதுக்கு இது, அதனால எனக்கு இப்பவே வந்து பேய் உருவம் கொடுத்துருங்க பெருமானே அப்படின்னு சொல்லி பெருமான்கிட்ட கேட்க உடனே பேய் உருவமும் வழங்கப்படுகிறது. காரைக்கால் அம்மையாருக்கு கொடுத்துட்றாரு சிவபெருமான். அதுக்கப்புறம் அந்த அம்மா வந்து பாட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ பேய் உருவம் பெற்றோன்னே அந்த அம்மாவுக்கு முழுமையான ஞான நிலை அப்படிங்கிறது வந்து அவங்க எட்டிடுறாங்க. அதனால அவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னா, எல்லாவற்றுக்கும் ஆதியும் அந்தமமாக இருக்கக்கூடிய பரம்பொருளை உணர்ந்ததுனால முதன் முதலாக அற்புத திரு அந்தாதி அப்படின்னு அந்த இப்போ நம்ம அபிராமி அந்தாதி எல்லாம் சொல்றோம்ல, அற்புத திரு அந்தாதி முறையை முதன் முதலில் பாடிய பெண் புலவர் என்று சிறப்புக்கு உரியவர் அப்படின்னா காரைக்கால் அம்மையார் தான். அப்போ அற்புத திரு அந்தாதின்னு எந்த சொல்லில் முடிகிறதோ அந்த சொல்லை கொண்டு அடுத்த பாடலை முதல் வரியாக முதல் சொல்லாக கொண்டு ஆரம்பிக்கிறது தான் அந்தாதிங்கிறத அதை பாடுறாங்க. அற்புத திரு அந்தாதி பாடுறாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு பாடல் என்ன அப்படின்னா திருவிரட்டை மணிமாலை அப்படிங்கிறதையும் அவங்க வந்து பாடுறாங்க. இதெல்லாம் பாடிட்டு அவங்க வந்து அப்புறம் 96 வகையான சிற்றிலக்கியங்கள்ல பதிகம் முறையிலும் பாடல்கள் பாடுறாங்க. அவங்க கைலாய மலைக்கு போய் சிவபெருமானை தரிசிக்கணும்னு சொல்லிட்டு போகும்போது கைலையில இருக்கிற எல்லா சிவசான் எல்லாமே சிவமாக தெரிவதனால அதன் மேல் கால் வைக்கிறதுக்கு அவங்க அஞ்சி அவங்க தலையிலாலேயே நடந்து போறாங்க. அந்த தலையினால நடந்து போகும்போது அவங்க தலை அந்த முதல்ல படும்போது அந்த கைலாயமே அதிருது. அப்போ அவங்க வந்து உடனே அந்த அம்மையார் தான் வராங்கிறத உணர்ந்தோன்னே சிவபெருமான் அம்மையே வருக அப்படின்னு வரவேற்கிறார். அப்போ உலகத்துக்கே தாயுமானவராக இருந்து உலகத்துக்கே தாய் தந்தையாக இருந்து காப்பாற்றக்கூடிய சிவபெருமானே காரைக்கால் அம்மையாரை தன்னை அம்மை அப்படின்னு சொல்லி அன்னை அப்படின்னு சொல்லி வரவேற்கிறார். அந்த சிறப்பு காரைக்கால் அம்மையாருக்கு தான் உண்டு. அப்போ இந்த அம்மா கல்யாணம் பண்ணாங்க. ஆனா கணவரும் வந்து வேற கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. இந்த அம்மாக்கு குழந்தை அந்த மாதிரி எதுவும் இல்லை, பேய் உருவம் வாங்கிட்டாங்க. ஆனா குழந்தை வந்து பெத்துக்காமலேயே சிவபெருமானே குழந்தையாக அவங்க வந்து வாங்கிட்டாங்க அப்படின்னா அந்த அம்மாக்கு எவ்வளவு பெரிய ஒரு நெறியும் ஒரு நிலையும் இருந்தா இந்த பாக்கியம் இருக்கும் இல்லையா? அப்ப சிவபெருமானும் எப்பேற்பட்டவர், ஒரு பெண்ணனுடைய பெருமையை இந்த உலகத்திற்கு உரைத்த ஒரு சிறந்த ஆண்மகன் அப்படின்னா அது சிவபெருமானத்தான் சொல்லணும். ஏன்னா சக்திக்கு தன் இணையை கொடுத்திருக்கார். அதே மாதிரி ஒரு பெண்ணினுடைய குணம் என்ன, அது ஒரு உயர்ந்த குணம், அது தாய்மையை நெறி இருக்கும். அதுக்கு வந்து குழந்தை பெத்துண்டாதான் அந்த தாய்மை நெறி அப்படிங்கிறதுலாம் இல்லைங்கிறத நிரூபிக்கிறதன் பொருட்டு காரைக்கால் அம்மையாருடைய வாழ்க்கையில அன்னை அப்படின்னு வந்து கேட்டார். ஏன்னா 63 நாயன்மார்கள்ல இது மாதிரி நிறைய வீடுகளுக்கு போய் சுவாமி வந்து சாப்பிடறதுக்கு போற மாதிரி நிறைய கதைகள் உண்டு. பிள்ளைக்கறி கூட கேட்டு அவர் போறாரு அப்படிங்கிற மாதிரிலாம் கதைகள்லாம் இருக்கு. ஆனா அவர் உணவு அருந்திய ஒரே ஒரு வீடு அப்படின்னா அது காரைக்கால் அம்மையாருடைய வீடு தான். அம்மையாருடைய கையில தான் அவர் சாப்பிட்டிருக்காரு. அப்படிங்கும்போது அந்த சிறப்பு அம்மையாருக்கு தான். அதனாலதான் 63 மூவரில் 3 பெண் நாயன்மார்கள்ல அவர் காரைக்கால் அம்மையார் மட்டும்தான் அமர்ந்த நிலையில இருப்பாங்க. அப்பேற்பட்ட சிறப்பு. ஏன்னா அம்மையை வருக என்று வரவேற்று தனக்கு பக்கத்துல அமரச் செய்தார் சிவபெருமான். அதை உணர்த்தும் வண்ணமாக தான் இன்னைக்கும் பாத்தீங்கன்னா 63 நாயன்மார்கள் இதுல வந்து காரைக்கால் அம்மையார் அமர்ந்த நிலையில இருப்பாங்க. சோ அப்படி அவங்க வந்து அமர்ந்து அவங்களுக்கு என்ன வரம் வேண்டும் அப்படின்னு சொல்லி சிவபெருமான் கேட்கிறார். அப்படி சிறப்பு வாய்ந்தவங்க தான் காரைக்கால் அம்மையார். சோ பெருமான் வந்து சிவபெருமான் அருகில அமர்த்தி உங்களுக்கு என்ன வர வேணும் அப்படின்னு கேட்கறாங்க. அப்ப வந்து பிறவாமை வேண்டும் அப்படின்னு வந்து காரைக்கால் அம்மையார் சொல்றாங்க. அப்ப பிறவாமை வேண்டும், மீண்டும் பிறப்புண்டேல் இறைவா உன்னை என்றும் மறவாமை வேண்டும், இன்னும் வேண்டும் நான் மகிழ்ந்து பாடும்போது அறவா நீ ஆடும்போது உன் அடியில் கீழ் இருக்க அப்படிங்கிறாங்க. அப்போ எனக்கு பிறவியே வேண்டாம், அப்படி எனக்கு ஏதான கர்ம வினை இன்னும் பாக்கி இருக்குன்னு நான் பிறந்துட்டேன் அப்படின்னா உன்னை நான் மறக்கவே கூடாது. அதுக்கும் மேலே தானே எனக்கு வந்து அதையும் நீ எனக்கு கொடுத்துட்ட அப்படின்னாலும் இன்னும் வேணும், நான் வந்து மகிழ்ந்து பாடும்போது அறவா அறம் நெறியை கொண்டவனே, அதே மாதிரி அறவத்தை அணிந்தவனே, நீ எனக்கு வந்து மகிழ்ந்து ஆடணும், நீ அந்த திருநடனத்தை பார்த்தபடியே நான் கீழே இருக்கணும் அப்படிங்கிறார். இன்னைக்கும் நீங்க நடராஜர் கிட்ட போய் பாத்தீங்க அப்படின்னா மணிவாசகர் ஒரு பக்கம் இருப்பார், சிவகாமி தாயார் அருகிலேயே இருப்பாங்க. மணிவாசகர் ஒரு பக்கம் இருப்பாரு, காரைக்கால் அம்மையார் அமர்ந்த நிலையில தாழகதியோடு அவங்க இருப்பாங்க. அதாவது தமிழ்ல அந்த பதிகம் பாடுவதிலேயே இசையோடு கூடிய தாளத்தோடு கூடிய தமிழ் பதிகத்தை முதன் முதலில் பாடியவர் நம்ம காரைக்கால் அம்மையார் தான். அதனாலதான் அவங்க பாடினதை வந்து ஆதி பதிகம் அப்படின்னு சொல்லுவாங்க, மூத்த திருப்பதிகம்னு சொல்லுவாங்க. 12 திருமுறைகளில் 11ஆம் திருப்பதிகமாக அதுல வந்து அம்மையாருடைய பாடல்கள் அப்படிங்கிறது வரும். சோ இது இல்லாம இசையினுடைய, அதாவது தமிழ் இசையின் தாயாக காரைக்கால் அம்மையாரை வந்து சொல்லப்படுகிறது. அந்த அளவுக்கு உயர்ந்த ஒரு பெண் குலத்திலே ஒரு பிறந்து இந்த ஒரு உயர்கதியை அடைந்து ஒரு சிறப்பித்த ஒரு அற்புதமான நாயன்மார்களில் ஒன்றாக திகழக்கூடிய இறைவனுக்கே அன்னை என்று சிறப்பு பெற்ற இந்த அம்மையார். அந்த அம்மையார் கேட்ட வரத்தை பெருமான் கொடுத்துட்றார். இது நீங்க வந்து காரைக்கால் நீங்க வந்து நேரா திருவாலங்காட்டுக்கு வந்துருங்க, திருவாலங்காட்டுல நீங்க கேட்டதை நான் நடன கோலத்தை காட்டுறேன் அப்படின்னு சொல்றாரு. திருவாலங்காடு அப்படிங்கிறது வந்து பஞ்ச சபையில ரத்தின சபையாக இருக்கக்கூடியது. ஸோ வடாரண்யேஸ்வரர் திருக்கோவில் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த அந்த ரத்தின சபையில பெருமான் அது வந்து மயான கோவில்கள்ல பிரதானமான மயான கோவில் அப்படின்னு சொல்லலாம், பெரிய மயான கோவில்னு சொல்லலாம். ஏன்னா அங்க பக்கத்துல சுடுகாடுகள்லாம் இருக்கும். அதுல நீலி அப்படின்னு ஒரு பெண்ணுடைய கதை கூட அங்க இருக்கும். அந்த வழியில அம்மையார் போகும்போது சக்தி தனியாக வந்து அவங்களுக்கு அருள்பாலிக்கணும்னு சொல்லி அவங்க ஒரு திருவிளையாடலை புரிஞ்சிருப்பாங்க. ஸோ அந்த எல்லைக்காளி அப்படிங்கிறது அந்த இடத்துல வழிகாட்டும் எல்லைக்காளியாக அங்க அம்பாளே வந்து இருக்காங்க. அதே மாதிரி இங்க போய் அவங்க வந்து ஒரு 11 பதிகம் பாடல்களை பாடுறாங்க. அதுல 10 பாட்டை பாடி முடிச்சுட்டு 11வது அடைவு பாடலாக அவங்க அந்த பாடலை பாடி என்ன நிலையை அடைந்தார்கள்னு சொல்ற விதமாக அடைவு பாடலாக அதை வந்து பாடுறாங்க. அது அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அந்த அடைவு பாடல்னா, செடித்தலை காரைக்கால் பேய் செப்பிய செந்தமிழ் பத்தும் வல்லார் சிவகதி சேர்ந்து இன்பம் எய்துவரே அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்ப பேயின்னு தன்னைத்தானே அவங்க சொல்லிக்கிறாங்க. நான் சொன்ன இந்த 10 பாடலை பாடுறவங்க சிவகதியை பெற்று அவங்க இன்பத்தை அடைவாங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்பேற்பட்ட ஒரு நிலையை அடைந்து பெருமானனுடைய திருநடனத்தின் போது அவங்களுடைய அருகிலேயே அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு தன்மையில் ஒரு பேரு பெற்றவங்க தான் காரைக்கால் அம்மையார். இன்றைக்கும் அந்த நிகழ்வை ஞாபகப்படுத்துவதற்காக தான் காரைக்காலில் பாத்தீங்க அப்படின்னா அந்த குரு பௌர்ணமி வர்றதுக்கு கொஞ்சம் முன்னாடி ஒரு 2-3 நாள் வந்து அந்த அம்மையாருடைய வரலாறை சொல்ற மாதிரி அந்த விநாயகர் கோவில இருந்து மாப்பிள்ளை அழைப்பு நடக்கும். அப்புறம் அடுத்த நாள் வந்து பரமதத்தனுக்கும் புனிதவதியாருக்கும் திருமண வைபவம் அப்படிங்கிறது அந்த கல்யாண வைபவமும் நடக்கும். அதுக்கப்புறம் அன்று இரவு வந்து வெள்ளை சாற்றி கொண்டு பிக்ஷாடனராக பெருமான் வருவார். அப்புறம் பௌர்ணமி தினத்தை ஒட்டி அன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த நிகழ்வுக்கு பெருமான் வந்து இதே மாதிரி பிக்ஷாடனர் இதுல அவர் வரும்போது வந்து எல்லா மக்களும் வந்து அன்னைக்கு பட்டு வஸ்திரம், மாம்பழம் இதெல்லாம் வந்து பெருமானுக்கு சாத்தி அது மேல இருந்து அந்த மாங்கனிகளை எறிவாங்க. பெருமான் வர வர அவர் மேல எறிவாங்க. அந்த மாங்கனிகளை பக்தர்கள் பிடிச்சு அதை வீட்டுக்கு எடுத்துட்டு போய் அது பிரசாதமாக நினைத்து பாவித்து உண்டு மகிழ்ந்து அவங்க என்ன பிரார்த்தனை வைக்கிறாங்களோ அந்த பிரார்த்தனை நிறைவேறுகிறது அப்படிங்கிறது அந்த ஊரினுடைய நம்பிக்கையும் கூட, அது நிகழ்ந்தும் இருக்கிறது அப்படிங்கிறதும் வந்து உண்மை சம்பவமாக இருக்கு. காரைக்கால் அம்மையாருடைய வரலாற்றினுடைய ஒரு நிகழ்வை சொல்றதாக இந்த மாங்கனி திருவிழா அப்படிங்கிறது நடக்குது. ஸோ 26 நாட்கள் வந்து ஏனைய கலை நிகழ்ச்சிகள் மூலமாக அந்த அம்மையாருடைய வரலாறு மற்றும் சிவத்தினுடைய சைவ நெறியை பரப்பக்கூடிய தன்மையில கலை நிகழ்ச்சிகளும் நடக்கும். ஆக மொத்தம் ஒரு மாசம் நடக்கக்கூடிய பெரிய விழா, காரைக்காலில் நடக்கக்கூடிய பெரிய விழா, முக்கணிகள்ல முதன்மையாக விளங்கக்கூடிய மாங்கனியை கொண்டு ஒரு வைபவமே நடக்குது அப்படின்னா அது வந்து காரைக்காலாகத்தான் இருக்க முடியும். இப்பேற்பட்ட ஒரு சிறப்பு வாய்ந்த நாயன்மார்களிலேயே கிரீடம் வைத்தார் போல இறைவனுக்கே அன்னையாக பேரு பெற்ற காரைக்கால் அம்மையாரினுடைய வரலாறு அப்படிங்கிறது இதுதான். இதுதான் நம்ம மாங்கனி திருவிழாவாக கொண்டாடுகிறோம். ஆகவே இந்த அற்புதமான நாளில் இந்த மாங்கனி திருவிழா நேரத்துல, இப்ப சமீபத்துல நடந்த நேரத்துல இந்த வரலாற்றை கேட்பதற்கே ஒரு பூர்வ ஜென்மத்தினுடைய புண்ணியமும் ஒரு நல்ல நிறைய சிவபெருமானுடைய பரிபூர்ண அருளும் இருந்தாதான் இதை பேசவோ இல்லை கேட்கவோ இதனுடைய வாய்ப்புகள் அப்படிங்கிறது அமையும். ஆக இதை கேட்ட நம்ம அனைவருக்கும் காரைக்கால் அம்மையாரினுடைய பரிபூர்ண ஆசைகள், நல்லாசைகளும் அதே போல சிவபெருமானினுடைய அருளும் நமக்கு வந்து பூரணமாக கிடைக்க வேண்டும் என்று இந்த காணொலியையும் அம்மையாரின் திருவடிகளிலேயே வணங்கி சமர்ப்பிக்கின்றேன். சோ இது வந்து மூத்த திருப்பதிகம்னு நமக்கு வந்து பெருமானுக்கே அன்னையா இருந்து அப்ப நமக்கெல்லாம் என்ன பாட்டின்னு கூட நம்ம வச்சுக்கலாம் இல்லையா? அந்த மாதிரி நமக்கு சைவத்தை ஒரு பதிகத்தை பாடும் முறைகளை அந்தாதியை நமக்கு அற்புதமாக முதன் முதலில் தந்த ஒரு பெருமை படைத்த பெண்மணியாக, ஒவ்வொரு பெண்ணிற்கும் ஒரு அடையாளமாக திகழக்கூடிய ஒரு பெரிய ஒரு புனிதவதியாக திகழ்ந்து காரைக்கால் அம்மையாராக மாறிய அற்புத அந்த அந்த நாயன்மாரை, அற்புத அம்மையை நம்ம வணங்கி இந்த காணொலியை நிறைவு செய்கின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல ஒரு பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது விஜயலட்சுமி கிருஷ்ணமூர்த்தி, கருவூர். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.